Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான வத்த பூண்டு குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒயிட் ரைஸ் கூட நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி வத்த குழம்பு வைக்காமல் இன்றைக்கி நான் வைக்கிற ஸ்டைலில் நீங்கள் வச்சு பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை வச்சிங்கன்னா நீங்கள் அடுத்து இந்த குழம்பு தான் வைக்கணும், உங்களுக்கு மைண்டில் செட் ஆயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மிளகு, ஜீரகம், ஒரு பத்து வெந்தயம் எடுத்துருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பூண்டு, சின்ன தக்காளி. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ ரெண்டு மூணு கருவேப்பிலை. இப்போ நம்ம மசாலா ஆறிடுச்சு. இதை இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதில் ஒரு பத்து சுண்டவத்தை எடுத்திருக்கேன், அதை சேர்த்து நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வத்தல் வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கடுகு வெடிக்குமே ஒரு பத்து பல் பூண்டு சின்னதாக எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். அது கூட சின்ன வெங்காயம், காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. ஏற்கனவே தக்காளி நம்ம மசாலா வதக்கிறதுல போட்டிருக்கோம். இப்போ ஒரு சின்ன தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இது கூட குழம்பு மிளகாத்தூள் நான் எடுத்திருக்கேன். குழம்பு பொடி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கு வேணுன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம புளி கரைச்ச தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்குங்க. தண்ணி நம்ம குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. ஏற்கனவே குழம்பு வெங்காயம் தக்காளி வதங்கும் போது நம்ம போட்டோம் குழம்புக்கு உப்பு. இப்போ கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த டயத்தில் நம்ம வறுத்து வச்சா சுண் வத்தலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சுண்ட வத்தலையும் சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, அருமையான பூண்டு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க ஒயிட் ரைஸில். இதை சாப் இதை குழம்பு அப்படியே மேலே ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சுடு சாதத்தில் பிசைஞ்சு சுட சுட சாப்பிடும்போது எவ்வளோ சோறு சாப்பிட்றீங்கன்னே தெரியாதுங்க. இந்த வத்த சுண்ட வத்த குழம்புக்கு கொஞ்சமாக நம்ம வத்த குழம்புனால ஒரு கால் டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்குங்க. எப்பயுமே அக்கா சொல்கிறதாங்க, நம்ம புளிக்குழம்பு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் வைக்கும்போது இப்படி சாதத்து மேலே ஒயிட் ரைஸ் மேலே இப்படி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கனாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி அக்கா சொன்ன மாதிரி குழம்பு பிகினஸாக இருந்தால் இன்றைக்கி தான் என் சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குழம்பு, எந்த குழம்புனாலும் காரக்குழம்புனாலும் சரி, கத்திரிக்காய் குழம்பு, இந்த மாதிரி குழம்பு வச்சுட்டு ஒரு சுடு சாதத்து மேலே இப்படி குழம்பு ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க இந்த வத்த குழம்பு. எப்பயும் ஒரே மாதிரி சாதாரணமாக வத்த குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூண்டு வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதை ஒயிட் ரைஸ் மேலே கொஞ்சம் குழம்பு விட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பா பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.